ஏராளமான நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்திருக்கிறார்கள். இந்தியாவுல திருட்டு கம்பெனிகளினுடைய தலைவர்களாக RSS கும்பல், பிஜேபி கும்பல் அலையுதுங்க. ஆயிரக்கணக்கான 6000 சில்லற கோடி ரூபாயை சுரண்டி பெட்டியில போட்டு கஜானாவை நிரப்பி இருக்கு தேர்தலை சந்திப்பதற்கு இந்த காவி கும்பல். பாகிஸ்தான்கார பாகிஸ்தான் கம்பெனி கிட்ட வாங்கி தின்றுருக்கு இந்த கும்பல். 213 நிறுவனங்கள் 10 கோடிக்கு மேல கொடுத்த நிறுவனங்கள், கோடி எல்லாம் தெருக்கோடியில கிடக்கு போல இருக்கு இந்த கும்பலுக்கு. வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய திருட்டுத்தனம் அம்பலமாகி இருக்கிறது, அயோக்கியத்தனம் அம்பலமாகி இருக்கிறது. தங்களிடம் இருக்கின்ற விசாரணை நிறுவனங்களை கொண்டு மிரட்டி கொள்ளையடித்தது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தலையில் அடித்துக் கொண்டு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. ஏராளமான நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்திருக்கிறார்கள். இதுக்கு இடையில SBI இன்னொரு அயோக்கியத்தனத்தையும் சேர்த்து பண்ணிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, SBI நேற்று வெளியிட்ட பத்திரத்துல ஒரு திருட்டு வேலையை பார்த்திருக்கிறது. இதுதான் தோழர்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எக்கச்சக்கமான சிக்கி சீரழிகிற ஒரு இடத்துல இன்றைக்கு RSS BJP சங்க பரிவார் கும்பல் வந்திருக்கு. திருடன்னா எப்படின்னு அவங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கலாம் போல இருக்கு. இந்தியாவுல திருட்டு கம்பெனிகளினுடைய தலைவர்களாக RSS கும்பல், பிஜேபி கும்பல் அலையுதுங்க. எப்படி ஒரு நாட்டை, ஒரு ஜனநாயகத்தை சீர்குலைக்க வேண்டும், எப்படி எல்லாம் காலி பண்ணி விட்டுருவோம், ஒண்ணு இல்லாம ஆக்கிருவோம் அப்படின்னா அவங்ககிட்ட தான் ட்ரைனிங் எடுத்துக்கணும். அப்படியான ஒரு ஆள்களாக சிக்கி இருக்கிறார்கள். இந்திய மக்களுக்கு இதை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கு தோழர்களே. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தேர்தல் பங்கு பத்திரம், தேர்தல் பங்கு பத்திரத்தை வெளியிட்டாங்க நேத்து. வெளியிட்டதுக்குள்ள ஒரு இக்கடா இருக்கு. ரெண்டு பகுதியா வெளியிடுறாங்க. ஒண்ணு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னொன்னு இந்த கட்சிகள் எவ்வளவை பெற்றிருக்கிறார்கள். ஆனா இதுக்குள்ள இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? எவ்வளவு பணம் இருக்கு, கட்சி எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்னு தெரியுது. எந்தெந்த கம்பெனி, எந்தெந்த தனிநபர், எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாம் யாருகிட்ட இருந்து யாருகிட்ட எவ்வளவு பணம் போச்சுன்னு போடல. திருட்டுத்தனம்ன்றது அதானுங்க. ஆயிரக்கணக்கான 6000 சில்லற கோடி ரூபாயை சுரண்டி பெட்டியில போட்டு கஜானாவை நிரப்பி இருக்கு தேர்தலை சந்திப்பதற்கு இந்த காவி கும்பல். மிரட்டி ஒடுக்கி எந்த அறமும் இல்லாம காசை புடுங்கி தின்றுருக்கு இந்த கும்பல். அப்ப அவங்க யாருகிட்ட எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க, யார மிரட்டி எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லணும்ல. எந்த கம்பெனி கிட்ட இருந்து இந்த பிஜேபியோ மற்ற கட்சிகளோ எவ்வளவு பெற்றார்கள் என்பதை கணக்குல காட்டாம இது தனியா இவ்வளவு ரூபா கொடுத்திருக்காங்க, இவ்வளவு கம்பெனிகள் கொடுத்திருக்கு, இந்த கட்சிகள் இவ்வளவு ரூபா வாங்கியிருக்கு அப்படின்னு பொத்தாம் பொதுக்கா ரிலீஸ் பண்ணியிருக்கு தேர்தல் ஆணையம். இப்ப உங்களுக்கு புரியுதா?
இந்த தேர்தல் ஆணையம் தான் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய தேர்தலை நடத்த போகுதான். இது எவ்வளவு கேலி கூத்தா இருக்குன்னு பாத்துக்குங்க. இந்த திருட்டுத்தனத்தை, இந்த கேவலமான ஒரு செயலை உச்ச நீதிமன்றம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. என்ன நடந்துட்டு இருக்கீங்க? யாருங்க SBI பேங்காக இன்னைக்கு பேச வந்திருக்கா? எந்த லாயர் ஆஜராகிறாங்க? முதல் முன்னாடி வா. என்னையா நடந்துட்டு இருக்கீங்க? எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆளுக்காள் நீங்க பாட்டுக்கு ஏதோ பண்றீங்க, எனக்கு தெரியாது. 17ஆம் தேதிக்குள்ள புள்ளி விவரத்தோட மிச்சம் இருக்கிற அம்பட்டை நீங்க போடலன்னா உங்களுக்கு அவ்வளவுதான் அப்படின்னு நோட்டீஸ் அனுப்ப சொல்லி இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் கரார காட்டியிருக்கு. ஒருவேளை உச்ச நீதிமன்றம் இந்த கரார் காட்டலன்னா, இந்த அடி அடிக்கலன்னா, இந்த மிதி மிதிக்கலன்னா இந்த கும்பல் ரொம்ப லேசா தப்பிச்சு ஓடி போயிருக்கும். அப்ப பங்கு பத்திரம் என்கின்ற ஊழல் முறையின் மூலமாக, இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான ஒரு முறையின் மூலமாக ஏராளமாக கொள்ளையடித்து குவித்து வந்தது. இன்னும் பேரதிர்ச்சி என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்கார பாகிஸ்தான் கம்பெனி கிட்ட வாங்கி தின்றுருக்கு இந்த கும்பல். எங்களுடைய எதிரி பாகிஸ்தான், நாங்கள் ஸ்ட்ரிங் ஆபரேஷன் செய்வோம், நாங்க அப்படி பறித்து தள்ளிடுவோம், நாங்க இப்படி பறிச்சு தள்ளிடுவோம், இங்கிட்டு புடுங்கி தள்ளிடுவோம் அப்படின்னு அடிச்சு விடுற காவிகள் வெக்கம் கூச்சமான இல்லாமல், கொஞ்சம் கூட சொரணை இல்லாம பாகிஸ்தான் வாங்கி பையில போட்டிருக்கு. பாருங்க, பாத்தீங்கல்ல, மேப்போட நம்ம போட்டிருக்கோம். மேப்பு அவங்க எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க, அந்த கம்பெனி எங்க இருக்குன்றதோட நம்ம இந்த இதை வந்து தோழர்கள் வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு புரியுதுங்களா எவ்வளவு கேடு கெட்டத்தனம் இதுன்னு? யாரெல்லாம் எதிரிகள் என்று காட்டுகிறார்களோ அவங்க கிட்ட இந்த வேலையை பார்த்திருக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உங்களுக்கு தெரியுங்களா, அதிகமா பணம் கொடுத்த நிறுவனங்கள்ல 30 நிறுவனங்கள் எடுத்திருக்காங்க. அதிகமா பணம் கொடுத்த நிறுவனம், தேர்தல் பத்திரம் மூலமா அதிகமான கோடிகளை வாரி இறைச்ச நிறுவனங்கள் 30. அதுல 14 நிறுவனங்கள்ல இவங்க இடியையும் ஐடியையும் அனுப்பி இருக்கிறாங்க. அமலாக்கத்துறையையும் இன்கம் டாக்ஸ் துறையையும் அனுப்பி சோதனை பண்ணி அடுத்த மாசமே கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சது இந்த பேங்க் வெளியிட்ட விஷயத்திலேயே அம்பலமாயிருக்கிறது. அப்புறம் 30ல 14 அடிச்சு புடிங்கிருக்காங்கன்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா, சாதாரணமா 10 கோடி ரூபாய்க்கு அதிகமா கொடுத்த நிறுவனங்கள் 213 நிறுவனங்கள் கொடுத்திருக்கு. இது எவ்வளவு பெரிய கொள்ளைன்னு பாருங்க. 213 நிறுவனங்கள் 10 கோடிக்கு மேல கொடுத்த நிறுவனங்கள். கோடி எல்லாம் தெருக்கோடியில கிடக்கு போல இருக்கு இந்த கும்பலுக்கு. நம்ம எல்லாம் 1 லட்சம் 2,000ன்றதுக்கே நம்ம அவ்வளவு கண்ணு முழி பிதுங்கி போயிருக்கோம். ஏன்னா நம்ம நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கிறோங்க. 5 ரூபானாலும் நம்ம பார்த்து பார்த்து செலவழிக்கிற ஆளுங்க.
ஆனா இந்த கும்பல் சாதாரணமா 213 கம்பெனிகள் 10 கோடிக்கு மேல கொடுத்திருக்காங்க. இது என்ன கொடுமைன்னு பாருங்க. இதுல பல முன்னணி நிறுவனங்கள் ஒரு பக்கம் கொடுத்திருக்கு, ஒரு உள்ளடி வேலை நடந்திருக்கு. நீங்க யோசிங்க, இவருடைய கூட்டாளிங்க யாரு? அதானி, அம்பானி, டாடா. இவங்க எவ்வளவு கொடுத்தாங்கன்ற கணக்குலே இல்லைங்க. இந்த தேர்தல் பங்கு பத்திரம் SBI வெளியிட்டு அந்த தேர்தல் ஆணையமும் வெளியிட்டுருச்சு. எந்த கட்சி எவ்வளவு வாங்கினாங்கன்னு இன்னும் தெரியல. அதை நாளைக்கு வெளியிட சொல்லி உச்ச நீதிமன்றம் அடிச்சு அனுப்பியிருக்கு. ஆனா இதுக்கு இடையில ஒரு வேலையை நம்ம பார்க்காம விட்டுருக்கோம். அது என்னன்னா, அதானி எவ்வளவு கொடுத்தாரு, அம்பானி எவ்வளவு கொடுத்தாரு, டாடா எவ்வளவு கொடுத்தாருன்ற விவரமே இல்ல. அப்ப அவங்க எல்லாம் எப்படி கொடுத்தாங்க உங்களுக்கு? கோடிக்கணக்கில் இந்தியாவின் வளங்களை கொள்ளையடிச்சு திண்ட இந்த கும்பல். ஏன்னா நீங்க தானே நேரு டாடா கிட்ட அடிச்சு விமானத்தை புடுங்கினா, நீங்க தாம்பாளத்துல வச்சு போய் விமான சர்வீஸ் அத்தனையும் ஏர் இந்தியாவை கொண்டு போய் திரும்ப டாட்டாட்டே ஒப்படைச்சவங்க தானே நீங்க. கடனெல்லாம் இந்திய அரசு எடுத்துக்கிறோம், ஆனா நீங்க நிறுவனத்தை மட்டும் நோகாம எடுத்துக்கோங்க அப்படின்னு கையில கொடுத்துருக்கீங்கல்ல, அவங்க எவ்வளவு கொடுத்தாங்க? அது இல்ல. அப்ப இதுக்குள்ள எவ்வளவு பெரிய உள்ளடி வேலை நடந்திருக்கு, திருட்டு வேலை நடந்திருக்கு. அப்ப மீண்டும் மீண்டும் இந்திய மக்கள் என்ன காதுல பூ வச்சுட்டு அலையணும்னு உங்களுக்கு நினைப்பா? அப்ப அதுவும் நம்ம கணக்கு வரல. அந்த நிறுவனங்கள் எல்லாம் எப்படி காசு நன்கொடையா கொடுத்துச்சு? அவ்வளவு யோகியர்கள்லாம் இல்ல. நாங்கள் நன்கொடையே கொடுக்காமல் நாங்கள் நேர்மையாக வாழ்ந்தோம், நாங்கள் நேர்மையாக வேலை செய்வோம் அப்படின்றதுக்கெல்லாம் யோகியர்கள் கிடையாது. காசு கொடுத்தா எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வேலை வாங்குறாங்க. ஆனா எப்படி காசு கொடுத்ததுல அவங்க மட்டும் மிஸ் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு இன்னொரு கேள்வியும் இருக்கு. இதுல பாரதி ஏர்டெல் அது கோடிக்கணக்குல கொட்டி இருக்கு, எல்என்டி கோடிக்கணக்குல கொட்டி இருக்கு, மிட்டல் லட்சுமி மிட்டல் நிறுவனம் அதுவும் கோடிக்கணக்குல கொட்டி இருக்கு, அப்போலோ டயர்ஸ், சென்பார்மா இதெல்லாம் நீங்க விளம்பரத்துல பாத்திருப்பீங்க. இந்த நிறுவனங்கள்லாம் பல நூறு கோடி ரூபாயை கொட்டி கொட்டி கொடுத்திருக்கு. என்னத்த சொல்லுங்க, கேடுகட்ட ஒரு வேலையை இந்த கும்பல் செஞ்சு நாட்டின் ஜனநாயக தன்மையே உடைச்சு காலி பண்ணிருக்கு. அதுல இன்னும் உங்களுக்கு இருக்கிற ஒரு விஷயம் சொல்லவா, இந்த தேர்தல் பத்திரத்துல நடந்த ஊழல்ல அதிகமான டொனேஷன் கொடுத்த ஒரு நிறுவனம்னா தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு நிறுவனம், மார்டின் ஒரு நிறுவனம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாப்பிள்ளைய கொண்டு போய் விசிகால சேர்த்து விட்டு உள்ளடி வேலை பார்க்க போனாரு. நல்ல வேலை விசிகாவுக்கு 2 சீட்டு கிடைச்சது, 2 பேரும் நேர்மையா நிக்க வச்சு பாக்குறாங்க. அந்த நிறுவனத்தினுடைய மருமகனை தான் போய் இங்க சேர்த்து விட்டு எல்லா வேலையும் அவர் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மார்டின் நிறுவனம் 1368 கோடி ரூபாய்க்கு பங்கு பத்திரம் வாங்கியிருக்கு. அப்ப இவங்க தான் டொனேஷன் அதிகமா கொடுத்த ஒருத்தரா இருக்கிறாங்க இந்தியாலே. 1300 சில்லற கோடி ரூபாய் ஒருத்தர் கொடுக்குறாருன்னா எப்படியா சம்பாதிச்சாரு? கேள்வி இருக்குல்ல. சரிங்க, அதன் மூலமா அவர் என்ன வாங்கினாருன்னு இருக்குல்ல. கோவைக்கும் சீரடிக்குமான சிறப்பு ரயில் திட்டத்தினுடைய சர்வீஸ வாங்கியிருக்காரு. கொடுத்துறாரு பணத்தை, டொனேஷனை. அதுக்கப்புறம் கோவைக்கும் சீரடிக்கும் இடையிலான சிறப்பு ரயில் திட்டத்தை இவர் வாங்கிட்டாரு. யாரு? இந்த மார்டின் நிறுவனம். இது போல பல விஷயங்கள் பெறப்பட்டிருக்கு. அது வேற. மேகா என்ஜினியரிங் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் ரெண்டாவது இடத்துல பல ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நிறுவனம் தெலுங்குல இருக்கு, தெலுங்கானால இருக்கு, ஆந்திர பிரதேசத்துல இருக்கு. இந்த நிறுவனம் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் பேரதிர்ச்சியா ஆயிருவீங்க. 1186 கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கு. எவ்வளவு? 1186 கோடி. தலை சுத்தி விழுந்துடாதீங்க, இது பட்ஜெட் ப்ரோக்ராம் இல்ல, இது நன்கொடை கொடுத்தது காவிகளுக்கு. அதன் மூலமா மும்பையில புல்லட் ரயில் விடுறதுக்கான அந்த டெண்டரை வந்து இவங்க எடுத்திருக்காங்க. அந்த உரிமத்தை இவங்க வாங்கியிருக்காங்க மும்பையில புல்லட் ரயில் விடுறதுக்கு. அதுக்கடுத்து என்ன சலுகை வாங்கியிருக்காங்க? 1,15,000 கோடி, 1,15,000 கோடி மதிப்புள்ள தானேஸ்வரம் லிப்ட் பாசன ஒப்பந்தம் என்பதை பெற்றிருக்கிறாங்க. 1000 கோடி 1500 கோடியை கொடுத்துட்டு பல லட்சம் கோடிக்கான ஒப்பந்தங்களை பெற்றிருக்கிறார்கள். இது பேரதிர்ச்சியா இருக்குங்க. இதே கம்பெனிக்கு 2023ல 140 கோடி கொடுத்ததுல பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள சுரங்க ரயில்வே பாதை அமைப்பதற்கான ஒப்பந்தம் கிடைச்சிருக்கு. தானே கோரிவழின்ற இடத்துல ரெட்டை சுரங்க பாதை கட்டுறதுக்கான ஒப்பந்தம் கிடைச்சிருக்கு. இவ்வளவு அயோக்கியத்தனமா இருக்குன்னு பாருங்க. இது இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க நெஞ்சு வலி வந்து செத்துருவீங்க. குயிக் சப்ளை செயின் ஒரு நிறுவனம், குயிக் சப்ளை செயின், அதெல்லாம் கேள்வியா பட்டாத நிறுவனம். அந்த நிறுவனம் 410 கோடி ரூபாய் கொடுத்திருக்கு காவிகளுக்கு. இந்த 410 கோடி கொடுத்த அந்த நிறுவனத்திற்கு அடுத்து கிடைச்ச பெரிய பிரைஸ் என்ன தெரியுமா? மிகப்பெரிய ஒப்பந்தங்கள். 2001 2002ல இந்த நிறுவனத்தினுடைய வருமானம் எவ்வளவு தெரியுமா? 22 கோடியா. எவ்வளவு? 22 கோடி. அவங்க கொடுத்த நன்கொடை எவ்வளவு தெரியுங்களா? 360 கோடி. லாபமே 22 கோடி தாங்க, ஆனா கொடுத்தது 360 கோடி. இது எந்த கணக்குல சேர்க்கிறது? இது எந்த கணக்குல சேர்க்கிறது? அப்ப இது எவ்வளவு பெரிய ஊழல் உள்ள நடந்திருக்குன்னு பாருங்க. ஹப் பவர் லிமிடெட்னு ஒரு நிறுவனம். இந்த ஹப் பவர் லிமிடெட் நிறுவனம் இருக்கு இல்லையா, இந்த நிறுவனம் தான் பாகிஸ்தானிய நிறுவனம். இந்த நிறுவனம் பல தடவை, ஒரு தடவை ரெண்டு இல்ல, ஒரு 20-30 தடவை 10 லட்சம், 15 லட்சம், 1 லட்சம், 5 லட்சம் இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஏன் கொடுக்கணும்? பாகிஸ்தான் நிறுவனம் இந்தியாவில இருக்கிற ஒரு கட்சிக்கு ஏன் கொடுக்கணும்? அதுவும் நமக்கு எதிரி நாடா கருதப்படுகிற கட்டமைக்கப்பட்ட ஒரு நாட்டுல இருந்து எப்படி நமக்கு காசு கொடுத்தாங்க சொல்லுங்க? இப்ப உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுதா? ஒரு உண்மை என்னன்னா, நம்ம எல்லாம் முழிச்சிட்டு இருக்கும் போதே கழுத்துல ஈர துணி போட்டு அறுத்துட்டு போன ஒரு கும்பலா காவி கும்பல் இருக்கு. கண்ணு முழிச்சிட்டு இருக்கும் போதே கடப்பாறையை விட்டு களவாண்டுட்டு போற ஒரு கும்பலா இந்த கும்பல் இருக்கு. அப்ப நம்ம எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவர்கள் சாமானிய ஏழை எளிய மக்களுக்கானவர்கள் இல்லை. நாங்கள் இந்து மக்களுக்கான கட்சி என்று சொல்வதெல்லாம் பொய். இவங்க கார்பரேட்டுக்கு நல்லது செஞ்சுட்டு காசை வாங்கி தின்னுட்டு கட்சியை நடத்தி அதிகாரத்துல உட்காரணும், அப்படித்தான் அவங்க வேலை. வடக்க பொம்பளை பிள்ளைங்க ஆடையோட நடமாட முடியல. கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு தினந்தோறும் அந்த பிள்ளைய ஆளாயிட்டு இருக்கு. நம்ம tamilnadu ல இருக்கோம், தெற்க இருக்கோம், நிம்மதியா இருக்கோம். ஆனா வடக்க இருக்கிற யாரும் நிம்மதியா இல்ல. இந்த கும்பல் போலியான பிரச்சாரங்களின் மூலமாக தங்களை கட்டமைச்சு கொள்றது. ஒருபோதும் இதை அனுமதிக்க கூடாது தோழர்களே. இந்த கும்பலை இந்த நாட்டினுடைய எல்லையை விட்டே துரத்தணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது இந்த திருடர்களுக்கு.